ஏன்டா கால் பண்றான்? ஹலோ சார், சொல்லுங்க சார். வேலைக்கு வரவா?
எது?
சார் என்ன சார் பேசுறீங்க? சார் எங்க மாமா வீட்டில் பெரிய மண் சரிவு சார். எங்க சித்தி வீட்டில் கக்ஷ கலந்து நடு ரோட்டுக்கு வந்திருக்கு சார். அட ஆமாம் சார், எங்க தாத்தன் இட்டு அப்புறம் கட்ட வந்து மண்டை பொழந்து சிரிக்குது சார். இதில் எப்படி சார் வேலைக்கு வருது சார்? அப்படியே நான் வாரதா இருந்தாலும் என்னோட உடுப்பெல்லாம் பனி வீட்டில் இருக்கு சார். வீடு எங்கே இருக்கா? அது மேலே நின்று தான் சார் பேசிக்கிருக்கேன் சார். வாரதுக்கு கொடையும் இல்லை சார். பரவாயில்ல, இலையை பிடிச்சிட்டு வரவா சார்? எப்படி சார் இலையை பிடிச்சிட்டு வர்றது? தித்துவாவா குத்துவாவா என்னமோ சூறாவளி சார். அதுக்கு மனுஷனே தூக்கி அந்த சைடு அடிக்கிறது இல்லைங்க சார், இலையை பிடிச்சிட்டு வர்றது. என்ன சார் நீங்கள் மண்டையில் மயில நினச்சா உங்களுக்கு மூளை இல்லையே சார். ஐயோ அவசரப்பட்டு ஏசிட்டோமே, போனஸும் சம்பளமும் கிடைக்காதோ. இங்க சித்தப்பனை வேற காணுமே. சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா,
மகனே
பீடியா காணமா? சித்தப்பா எனக்கு வேலையை போகுது, உனக்கு பீடியா காணாங்கிற. அட போ சித்தப்பா.